நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டில் நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெருசும் பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலண்டாக என்னென்ன சைலண்ட்டாக செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படையை சத்தமாக செய்கிறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த வருஷம் ஏன்னா இருக்கிறதுலே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்படிங்கிறது நம்ம சனியை சொல்லுவோம் அப்போ சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மூணு மீனத்துக்கு போக போகிறார் அப்போ ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டரை வருட காலங்கள் அங்கே வீட்டில் தான் இருக்க போகிறார் அப்போ சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படி அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போது இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம் மிதினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதின ராசி அன்பர்களே நான்கு கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க இப்போது ஃபஸ்ட்டு குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறார் மே மாதம் இப்போது குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விரைய செலவுகள் ஆன்மீக செலவுகள் மருத்துவ செலவுகள் மனைவி விட்டு பிரிந்து வாழ்கிறது கணவருக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தொழில் ரீதியாக கொஞ்சம் இழப்புகள் அல்லது தொழிலுக்காக சொந்த ஊருக்கு வேறு ஊருக்கு போய் தொழில் பண்ண வேண்டிய ஒரு இது எல்லாமே உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும் இந்த மேக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வருவார் நம்ம ஃபஸ்ட்டு குருவினுடைய தன்மையை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் குரு அப்படின்னா ஒரு ஆசன் மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள் பொறுமை நிதானம் புகழ் அதே போல் யோசித்து முடிவெடுக்கிறது சகிப்புத்தன்மை பரோபகாரம் இதெல்லாமே குரு அதற்கப்புறம் கொடுப்பார் பன்னெண்டு இருக்கிறப்ப உங்களுக்கு நிறையா அலைச்சல் திரிச்சல் எல்லாம் நிறைய கொடுத்துருப்பார் ஓஞ்சு கோந்தற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கொடுத்துருக்கு இப்போ அந்த குரு மாறும்பொழுது ஒரு அமைதியை கொடுக்கறக்கு ஆரம்பிச்சுருவார் அப்போ இந்த குரு உங்களுக்கு லக்னத்துக்கு வரும் பொழுது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக குரு லக்னத்துக்கு வரும்பொழுது தொழிலில் கொஞ்சம் மாற்றங்களும் தொழிலில் ஒரு வளர்ச்சியும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் ஏன்னா அவர்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னம் ஏறும்பொழுது ராசி ஏறும்பொழுது திருமணம் வரம் சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டு குழந்தை பிராப்தம் பணவரவு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் டல்லா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிற நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பத்துங்கிறது கர்மாஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கூட இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்கள் இந்த கேது பகவான் கேது எங்கே இருக்கார் இப்போ நாலாம் வீட்டில் இருக்கார் நாலாம் வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லைங்க வீடு மன வீட்டுக்குள்ளேயே இருக்க தோண மாட்டேங்குது நிம்மதியே இல்லை மனசே சரியில்லை ஆரோக்கியம் சரியில்லை மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது இப்போ உங்களுக்கு ரீசண்டாக இது போயிட்ருக்கணும் அம்மா கூட சண்டை அம்மாவுக்கும் மருத்துவ செலவு அம்மாவுக்கு எனக்கு ஒரே பிரச்சனை அல்லது தாய் சில பேருக்கு தவறையும் கூட போயிருக்கு அதையும் கூட நம்ம பார்த்தோம் ஸோ இப்போ இந்த கேது இப்படி இருந்த கேது அடுத்தது மூணாம் வீட்டுக்கு வரக்கூடாது மூணாம் வீடு அப்படிங்கிறது கேதுவுக்கு ஒரு நல்ல வீடு தான் அதில் மாற்றம் கிடையாது விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்வோம் வெற்றிக்குண்டான இடமும் மூணாம் இடம் தான் இடமாற்றத்துக்கு உண்டான இடமும் ஒரு மூணாம் மூன்றாம் இடம் தான் காரிய உண்டான இடமும் ஒரு மூன்றாம் இடம் தான் ஆனால் கேது தடை கிரகம் இல்லையா கேது வந்து ஸ்பிரிச்சுவலான லைஃபுக்கு ஓகே ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த கேது சப்போர்ட் பண்ணாது அப்போ அவர் மூணாம் இடத்துக்கு வரும்பொழுது மூணுங்கிறது உங்களுடைய இளைய சகோதரம் உங்களுடைய சகோதர உறவுகளை சொல்லக்கூடியது அப்போ அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணுவார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு கேது நம்ம கிரகங்கள் ஒவ்வொருத்தரவு பயிற்சி ஆகும்பொழுது நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் தான் அவங்க போவாங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு இந்த ஹார்ட் இந்த நீ எஃபோர்ட் போட்டிங்கன்னா அவங்களால் ஜெயிக்க முடியாது இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணு இன்னும் கொஞ்சம் நீ மேலே போ நீ இவங்கள நம்பாத நீ இவங்கள நம்பு எல்லாமே கேது கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்போ இடம் அப்படிங்கிறது யாரை நம்பணும் நம்பக்கூடாது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத தெளிவாக காட்டிகிட்டு போயிடுவார் அடுத்தது பாருங்க ராகு பகவான் இந்த ராகு நேராக உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருந்துட்டு இருந்தார் பத்துலேருந்து தொழிலில் கொஞ்சம் த வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருப்பார் கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் நீங்கள் போய்ட்டுருந்துருப்பீங்க தொழிலில் அடுத்து இந்த ராகு பாருங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு வருவார் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது யாராவது பூர்வீக சொத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஊரை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போல நினைக்கிறீங்கன்னா இந்த ராகு இங்கே வந்ததுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் நிச்சயமாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பத்தில் இப்போது ராகு வந்து உங்களுக்கு மே மா மே மாதம் வரைக்கும் ராகு கேதுக்கள் இதே இடத்துலதான் இருக்கும் அப்போ மே மாதம் வரைக்கும் அங்க இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி உண்டு என்றாலும் தொழில் நிறைய அலைச்சலும் இருக்கும் மனப்போராட்டங்களும் தொழில் ரீதியாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து இந்த ராகுவும் கீழே இறங்கி இந்த சனி பகவானும் மேலே ஏறும் பொழுது இந்த மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஒரு தொழில் ரீதியான ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பார் அப்போ பத்தில் சனி வரும் பொழுது நிச்சயமாக பத்தில் ஒரு பாவி பதினொன்றில் ஒரு பாவி இருக்கணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அப்போ பத்துக்கு பாவி வரப்போறாரு அப்போ பத்தில் முதல்ல ஒரு பாவி இருந்தால் இப்போ மீண்டும் ஒரு பாவி அப்போ சனி வரும் பொழுது தொழில் பிரச்சனைகள் இருக்காது அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும் தொழிலே இல்லாமல் இருப்பவர்கள் கூட சனி உள்ள என்ட்ரியான இதாம்பா பாவம் தொழில் இதை புரிச்சுக்கோ இதுதான் தொழில்

ஒரு தொழிலை உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது இது இந்த தொழிலை பிடிச்சிக்கோங்க அடுத்த சனி இங்கே பொழுது மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை இப்போ தொழிலை கற்றுக்கோங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் சனி இங்கில் என்ட்ரி ஆவார் அப்படிங்கிறது உண்மை தொழில் தெரிஞ்சவங்களுக்கும் இன்னும் மீண்டும் ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸோ அல்லது ரெண்டு மூணு பயிற்சிகளோ அல்லது எதாவது ஒன்று இன்ட்ரிமெண்ட்டோ எதோ ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேதுக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும் ஆனால் சொந்த ஊரில் இருந்து ஏதாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக நன்மையை தருவார் மற்றபடி ஒன்பதில் ராகு வரும் பொழுது இன்னொரு நெகட்டிவாக சொல்கிறாங்க இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் எடுத்துக்கூடாது பாசிட்டிவ் எந்தளவுக்கு இருக்குதோ எந்த கிரகமாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் பாசிட்டிவ் ஐம்பது சதவீதம் நெகட்டிவ் கொடுத்தே தீரும் அப்படிங்கிற உண்மை மற்றவர்களை போல் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா நிச்சயமாக பத்தாம் இடத்துல சனி வரும்போது பத்துங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்கிறோம் ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வரும்போது கொஞ்சம் அப்பா உங்களுடைய அப்பா உங்களுடைய பங்காளி உறவுகள் இதில் ஏதாவது ஒரு கர்மா அப்பா அப்போ அவருடைய ஆயில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஒரு மருத்துவ செலவாக கூட முடியலாம் போல் உங்கள் பங்காளி உறவுகள்லேயும் ஏதாவது ஒரு இதில் இந்த சனி ராகு மாறும்பொழுது ஏதாவது ஒரு கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இதற்காக வந்து இது நெகட்டிவாக சொல்லாதீங்க இப்படி சொல்லி எங்கள் மனசை கலங்கடிக்காதீங்க அப்படின்லாம் சொல்ல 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 வேண்டாம் முன்னெச்சரிக்கை பதிவு மட்டுமே நான் கொடுத்துக்கொண்டு இருக்கிறேன் இதெல்லாம் வரும் மனதை தேக்கிக் கொள்ளுங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் உலகம் உரண்டைதான் ஒரு பக்கம் வெளிச்சமாக இருந்தால் ஒரு பக்கம் இருந்தால் கிரகங்களாக இருந்தாலும் ஒரு பக்கம் பாசிட்டிவ் ஒரு பக்கம் நெகட்டிவ் இந்த காலத்தில் இது வரும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்திற்கு உண்டான என்ன இது பண்ண முடியுமோ ஒரு வழிபாடுகளோ ஏதாவது வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு பெருசாக வந்து சிறுசாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு ஸோ அதெல்லாமே நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக தான் நான் சொல்கிறேன் மிதனராசிக்கு மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா பொறுமை நிதானம் அதே போல் பரோபகாரம் தொழில் இதெல்லாத்தையும் அன்பு பாசம் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இந்த வருஷத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்தினுடைய சரணம்